இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த பாமக அதிரடி காட்டிய திரு anbumani ramadoss அவர்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க vayalamoorkarthi. நேற்றைய தினம் IPL மோகத்தையும் கடந்து இந்தியாவையே பாமகவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு anbumani ramadoss அவர்கள். அப்படி என்ன செய்தது பாமக? பாமக எப்பொழுதுமே இந்த பூமியை பாதுகாக்கக்கூடிய பணிகள்ல தன்னை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாட்டுல இன்றைக்கும் சுற்றுப்புற சூழலை பற்றி பேசக்கூடிய ஒரே இயக்கம், அதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயகம். சென்னை மாநகர் பகுதி என்பது உலக அளவுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரம். இங்க ஏறத்தாழ 1.5 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியா இருக்கு. சுற்றியும் காங்கிரீட் காடுகளாக உருமாறி போயிருக்கு. எங்கேயுமே செடி கொடி காடுகளை கூட பார்க்க முடியாது. கோயம்பேட்டில் இயங்கி வந்த பேருந்து நிலையத்தை கேளம்பாக்கத்திற்கு மாற்றியது அரசு. கேளம்பாக்கத்துல பேருந்து நிலையம் மாற்றுறதுனால புற மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பயணிகளுக்கும் ஏன் மட்ராஸ் சென்னை வாசிகளுக்குமே பல சங்கடங்கள் இருந்ததை பல இடங்கள்ல விவரித்து, ஆனாலும் இருப்பினும் கோயம்பேடு பேருந்து நிலையம் மாற்றப்பட்ட காரணத்தினால கோயம்பேட்டுல ஏறத்தாழ 56 ஏக்கர் நகரின் மைய பகுதியில கிடைக்கப்பட்டது. சென்னை மாநகர் வாசிகளுக்கு சுவாசிக்க சுத்தமான காற்று இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு பசுமை காட்டுவதற்கு கூட ஒரு காடுகள் இல்லை. இதையெல்லாம் பூர்த்தி செய்கின்ற வண்ணமாக சென்னையை மீட்டெடுக்கும் பொருட்டு கோயம்பேடு பேருந்து நிலையத்துல ஒரு பசுமை பூங்காவை அமைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு anbumani ramadoss அவர்கள் வெகு நாட்களாக கோரிக்கை வச்சிருக்கிறார். இந்த கோரிக்கை வைத்ததற்கு மிக முக்கியமான காரணம், அந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த பகுதியில ஒரு பன்னாட்டு நிறுவனத்தினுடைய பல்லடுக்கு மாளிகை நிரம்பிய ஒரு காம்ப்ளெக்ஸ் வரப்போவதா தகவல் கிடைச்சு. இதை குறிப்பிட்டுமே பேசுபொருளும் உருவாகிறது. ஆனால் அரசு தரப்புல அப்பன் குதிருக்குள் இல்லை என்பது போல சேகர் பாபு அவர்தான் இந்து சமய நல அறநிலையத்துறை அமைச்சரும் கூட, அதே போன்று சென்னை பெருநகர வளர்ச்சி கழகத்தினுடைய பொறுப்பாளரும் கூட. அவர் கோயம்பேட்டு பகுதியில எதுவும் பன்னடுக்கு மாளிகையெல்லாம் வரல என்று அவராகவே பேச தொடங்கிறார். அவரே என் அப்பன் குதிரைக்குள்ளார இல்லை, நாங்க இது மாதிரியான திட்டத்தெல்லாம் வைச்சிருக்கல என்பது போல சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது பாட்டாளி மக்கள்.
இருந்தாலும் சென்னைவாசி மக்களுக்கும் பிற மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் பெரிய ஒரு அச்சம் இருந்துச்சு. அந்த அச்சத்தை போக்கி இங்கே பசுமை பூங்காவை அமைக்க வேண்டும் என்று மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் வெகு நாட்களாக போராடினார். என்றால் சென்னை என்பது இந்த சென்னை வாசிகளுக்கு மட்டும் சொந்தமான பூமி அல்ல, தமிழ்நாடு எங்கும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் குடிகளுடைய பூமியுமாக மாறி போயிருக்கு. அங்க பூர்வ குடிகளாக இருக்கக்கூடியவர்கள் 50 விழுக்காடு என்றால் பிற மாவட்டங்களிலிருந்து பிழப்புக்காக வந்தவர்கள் 50 விழுக்காடு இருக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய புள்ள குட்டிங்க, நம்ம அண்ணன் தம்பிங்களும் அங்க இருக்கிறதுனால நம்மளுக்கும் அந்த அக்கறை இருக்கதான் செய்யுது. அதனை பொருட்டு anbumani ramadoss அவர்கள் பல முயற்சி எடுத்திருந்தாரு. அப்படியான ஒரு முயற்சியா நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய IT wing சார்ந்தவர்கள், anbumani ramadoss அவருடைய தம்பிகள் ட்விட்டர்ல இது ஒரு ட்ரெண்டிங்காக கொண்டு போனாங்க, அரசின் கவனத்தை திருப்புவதற்காக. அதுவும் அவர்கள் தேர்ந்தெடுத்த நாள் என்பது அத்தனை பேரையும் வியப்படைய செய்திருந்தது. நேற்று IPL போட்டியினுடைய ஒரு அரையிறுதி நாள், பிளே ஆஃப் சுற்று, அதுவும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்குமான போட்டி. ஒட்டுமொத்த ஊடகமும் அதை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்க, சமூக வலைதளங்களும் அதை பற்றி நிரம்பி இருக்க, இன்றைக்கு நாம் இந்த முன்னெடுப்பை எடுத்தால் ட்விட்டர்ல கோயம்பேடு பேருந்து நிலையத்துல பசுமை பூங்காவை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி நம்ம ட்விட்டர்ல ஒரு ட்ரெண்டிங்கை ஏற்படுத்தும் என்று நினைத்தால் அது சாத்தியப்படுமா என்கின்ற மிகப்பெரிய அச்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலுமே தைரியத்தோடு பாட்டாளிகளை நம்பி, இந்த பாட்டாளி பெரும்படைகளை நம்பி, பசுமை ஆர்வலரை நம்பி நேர்த்தி அதை எடுத்திருந்தார். அந்த ட்விட்டர் ட்ரெண்டிங் என்பது தேசிய அளவுல ட்ரெண்டிங்ல போயிருக்கு. நேற்று முதல் ட்ரெண்டிங்கா லோக்சபா எலெக்ஷன் 2024, அது அப்படிதான் இருக்கும். ஏன்னா எலெக்ஷன் இருக்கிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும். இரண்டாவது இடத்துல கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பசுமை பூங்காவாக மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை விட்டுதான் ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. இதுதான் எல்லோரையுமே திரும்பி பார்க்க வைத்தது. ரெண்டாவது IPL போட்டி மோகம் உச்சத்துல இருக்கின்ற போதும் கூட anbumani ramadoss அவருடைய தம்பிகள் ட்விட்டர்ல இவ்வளவு தீவிரமாக பசுமை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் இறங்கி அதை சாதித்தும் காட்டியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஒரு கட்டளையிட்டால் அதை செய்து முடிக்க, செயல் வடிவத்திற்கு கொண்டு வர சாதனை நாயகரின் தொண்டர்கள் தயாராக தான் இருக்கிறாங்க. ஆனால் அரசும் தயாராக இருந்தால் இங்கே மாற்றம் நிகழும், சென்னை பாதுகாக்கப்படும். எனவே நாங்களும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பசுமை பூங்காவாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து விடைபெறுகிறோம். நன்றி.